Lokesh kanagaraj, அதாவது coolie ரிலீஸுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் சினிமாவின் ஆகச்சிறந்த கமர்ஷியல் இயக்குனர், இந்திய சினிமாவின் நம்பர் ஒன் இயக்குனரில் ஒருவர் அப்படிங்கிற அந்த புகழுக்கு சொந்தக்காரராக விளங்கியவர். ரசிகர்கள் போட்டி போட்டு அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அது கமல் ஃபேன்ஸ் ஆகட்டும், விஜய் ஃபேன்ஸ் ஆகட்டும், கூலிக்கு முன்பு வரை rajini ஃபேன்ஸ் ஆகட்டும், அப்படி ஒரு மரியாதையை சிறப்பித்தார்கள். அந்த பொதுவான ரசிகர்களும் லோகேஷை விரும்பினார்கள். லோகேஷுக்குன்னு தனி ரசிகர் வட்டமே உருவாச்சு அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட லோகேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா coolie படத்தின் முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறேன், இந்த படத்தோட இன்டர்வல் பிளாக் எப்படியே ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நான் ஆடியன்ஸோட சேர்த்து வாட்ச் பண்ண ஆசைப்பட்றேன் இப்படியெல்லாம் சொன்னார். ஆனால் பட ரிசல்ட்டு அதற்காக உல்டாவாயிடுச்சு. ரெண்டு வருஷம் என் வாழ்க்கையிலேருந்து கொடுத்தேன் இந்த கூலிக்காக, ரெண்டு வருஷம் என் அப்பா அம்மாவை பார்க்கல, ஃப்ரெண்ட்ஸு கூட ட்ராவல் பண்ணல, coolie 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 தான் என் மனது மூளை எல்லாவற்றையும் ஆக்கிரமித்து கொண்டதுன்னு சொல்லும் போதெல்லாம் நமக்கு சிலிர்த்தெழுந்தது. நிச்சயமாக விக்ரம் டூ போல அல்லது அதையும் மீறிய ஒரு அட்டகாசமான கமர்ஷியல் விருந்தை ரெடி பண்ணிட்டாரு நம்ம லோக்கி. ஸோ கொண்டாட போகிறோம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு உல்டாவா ஒரு படத்தில் ஒரு லாஜிக் மிஸ்டேக்லாம், ஒம்பது லாஜிக் மிஸ்டேக்லாம், நூறு லாஜிக் மிஸ்டேக் இருக்குமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு பயங்கரமாக வந்து அவ்வளவு தப்புகள் தவறுகள் தெரிந்தே பண்ணாரா தெரியாமல் பண்ணாரா அப்படி பண்ணியிருந்தாரு. அதாவது ஒரு படத்தை வேணும்னே ட்ரோல் பண்ணுறது வேற, அந்த படத்தோட கதைக்காக கான்செப்டுக்காக. உதாரணம் தக் லைஃப், அப்பாவும் பையனும் ஒரே பெண்ணை ரூட் விடுறாங்க அப்படிங்கிறத வந்து கலாய்ச்சாங்க, அது உண்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஆனால் இந்த மீமெல்லாம் மீம்னா செயற்கையாக போடல, படத்தில் இருந்த லாஜிக் மிஸ்டேக்கை வச்சு நேர்மையான முறையிலே மீம் தயாரித்தாங்க. அவ்வளவு என்ன சொல்றது தப்புகள் தவறுகள். ஸோ லோகேஷ் மேலே மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை வந்து இந்த coolie படம் உடைச்சிருச்சுன்னு எல்லாரும் ஒரு பக்கம் கழுவி ஊத்துறாங்க. ஆனால் ஒரு சில ரசிகர்கள் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோங்க, ஏங்க ஒரு படம் அவர் சொதப்பிட்டா இருந்ததுக்காக விட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அதே மாதிரியான மீம் மூலம் லோகேஷை வந்து பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சிவாஜி படத்தின் ப்ரீ கிளைமேக்ஸில் ரஜினியை கட்டி போட்டு போலீஸ் கஸ்டடியில் அடிப்பாங்க தெரியுமா, அப்போ லட்டியை கொடுக்கும்போது சார் என் பொண்ணு இவர் காலேஜில் சார் படிக்கிறாங்கன்னு ஒருத்தர் அடிக்க மாட்டார். இன்னொருத்தர் சார் என் பொண்ணு இவரோட ஐடி கம்பெனியில் தான் சார் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி அடிக்க மாட்டார். அதுபோல் சார் இவர் தான் சார் எங்கள் கமல் சாருக்கு விக்ரம் டூங்கிற இண்டஸ்ட்ரி கிட்ட கொடுத்தவர் அப்படின்னு அடிக்காமல் இருக்காங்க. இன்னொருத்தர் சார் எங்கள் தளபதி விஜய்க்கு மாஸ்டர் லியோன்னு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர் சார் அப்படின்னு அடிக்காம விடுறாங்க. ஸோ இந்த மீமெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தர்மத்தின் தலைவன்ல பிரபு ரவுடி ரஜினியை அடிக்கும் போது தன் அண்ணன் rajini அவருடைய பிம்பத்தை கொண்டிருப்பதால அவரை அடிக்க முடியாம இளையராஜா இசையில் பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனலான பிஜிஎம் வரும். ஸோ அதை வந்து rajini முகத்தை லோகேஷ் முகமாக வைத்து பிரபுவை ஆடியன்ஸாக கருதி அவர் அடிக்கும் போது அவருடைய முந்தைய வெற்றி படங்களான மாநகரம், கைதி, மாஸ்டர், விக்ரம் டூ, லியோ இந்த படங்கள்லாம் வர்றதை வந்து காட்டியிருக்காங்க. இதுலேயும் ரசிகர்கள் லியோவை நேக்கா உள்ள சொல்லிட்டு பார்த்தியா அப்படின்னு சொல்லி அதையும் கலாய்க்கிறாங்க. எது எப்படியோ லோகேஷை எழுபத்தி அஞ்சு சதவீத ரசிகர்கள் கழுவி கழுவி ஊத்துறாங்க. இருபத்தி ஐந்து சதவீத ரசிகர்கள் இன்னும் விட்டு கொடுக்க மாட்டோம், அவர் மேலே நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அவர் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா அல்லது அந்த நம்பிக்கை குலைந்து போய்விட்டதா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.